புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் என் பாசமிகு அண்ணன் நமது தமிழக பாஜக தலைவர் பொறுப்பு அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்து, இன்றைய தமிழகத்தில் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக கடந்த 3 வருடமாக திகழ்ந்த நமக்கெல்லாம் ஒரு திமுகவை ஒரு சிம்ம சொப்பனாக விளங்கிய மரியாதைக்குரிய தலைவர் Annamalai அவர்களின் ஆற்றிய தொண்டையை நான் மறக்க முடியாது. கடந்த 3 வருஷமா நிறைய நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் திமுகனால. அதே போல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பா நினைச்ச கூடாது, இன்னைக்கு பிஜேபியில் வாழ்த்துனது கூட திமுகவில் நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிடுவாங்க. இப்போவே வந்து தஞ்சாவூர் பேசுனதில் துண்டு போட்ட மாதிரி திமுகவில் அமைச்சர், குறிப்பாக முந்தா நாள் பார்த்தீங்கன்னா சட்டசபையில் வந்து முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் வாழ்த்துறாரு. ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி ஃபோனை போட்டு தேடுறாரு, அண்ணன் நயினார் நாகேந்திரன் எங்கே இருக்காரு, திருநெல்வேலியில், முதல்ல பிடிங்க அவரை, போலீஸை வச்சு பிடிச்சி முதல் வாழ்த்து சொல்றாரு. தயவு செய்து என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள், நான் உங்களுக்கு நண்பராக இருக்கிறேன், என் மகனை ஜெயிலுக்கு அனுப்பாது என்று கோரிக்கை வைத்தார் என்று வெளியில வந்து எல்லா பிரஸும் பேசிக்கிறாங்க. அண்ணன் அவர்கள் மன்னிக்கவே மன்னிக்காதீங்க திமுக காரனை, உங்களுக்கு நிறைய அமைச்சர்கள் உங்கள் காலடியில் விழுவார்கள். ஆனால் நமது Annamalai போல அவங்களுக்கு நீங்கள் பாவ மன்னிப்புக்கு வழங்கக்கூடாது. அவங்களுக்கு எப்படி Annamalai அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு நான் ஜெயிலை கட்டிப்பிடிப்பேன் என்று, செங்கலை உருவேன் என்று சொன்னார்கள். நான் என்ன சொல்றேன், Annamalai தலைமையில வந்து நான் ஒரு ஆபீஸ் வேற இருந்தேன், அறிவாலயத்தை ஆட்டி படைத்தவன் எல்லாருக்கும் தெரியும். முதலமைச்சர் புரட்சி தலைவர் அம்மா இருக்கும் போதே அறிவாலயத்தை பிரச்சனை எழுப்பியவன். அவங்க தலைவர் கலைஞர் இருக்கும் போதே அறிவாலயத்தை பிரச்சனை எழுப்பி, அப்போது கலைஞர் அவர்கள் பெங்களூர்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், அறிவாலயத்தை என்னை போல தொண்டர்களே வந்து அறிவாலயத்தை பில்டிங்கே உழுக்கும் போது நமது மரியாதைக்குரிய Annamalai அவர்கள் விட்டு சென்ற பணியை செங்கலை உருவ செல்களை நீங்கள் பில்டிங்கை ஆட்டி படைக்கணும். எங்களை போன்ற தொண்டர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஒன்றை மட்டும் கூறிக்கொள்கிறேன், நமது தலைவர் Annamalai வீட்டில் கொடியேற்ற அவர்கள் தடுத்தார்கள். அதே போல மாண்டியத் ரோடில் இருக்கும் உங்க வீட்டு வாசலில் 100 அடி கொடி கம்பத்தை விரைவில் ஏற்றுங்கள், போலீஸ் தடுப்பார்கள், மிகப்பெரிய பிரச்சனையை எழுப்ப வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் நாகேந்திரன் அவருக்கு நன்றியை கூறி, அண்ணன் கேசவ நாயக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.